Hi bro.
Hi bro.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க?
என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, love பண்ணுறதுனால கிடைக்கிற plus minus. First plus positive.
ப்ளஸ்ன்றது கண்டிப்பாக அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக லாஸ்ட் வர சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதப்ப தான் சில பல பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் மைனஸ் ஆகுது. அவ்வளோ.
புரிஞ்சுக்க மச்சான், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங்டா.
நீங்கள் love பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், அஹ் எல்லாருக்கும் ப்ளஸ் மைனஸ் தெரியும். ஸோ அதை சொல்லுங்கள்.
love பண்ணுறதுனால என்ன கிடைக்கும்னா, குறுக்கால போகலாமா? சரி, ஓகே.
சரி, சொல்லுங்கள்.
இப்போ love பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நம்மளை வந்து நல்லா பார்த்துக்குருவாங்க. இப்போ நமக்கான சோர்ஸ் வந்து எல்லாமே அவங்க நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சரி.
ஆஹ் இந்த மாதிரி வேலைக்கு போகிறதுலேருந்து நம்ம சும்மாவே இருக்க விட மாட்டாங்க. அது ஒன்று. நம்மளை நல்லா பார்த்துக்குருவாங்க. நம்ம கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்றது எல்லாமே பார்த்துக்குருவாங்க. ஏன்னா தூங்க தான் விட மாட்டாங்க.
தூங்க தான் விட மாட்டாங்க. சேட் பண்ணி, ஃபோன் பண்ணி, ஃபோன் பேசு, சேட் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருப்பாங்க.
விட மாட்டாங்க.
Love-ல இருக்க ப்ளஸ்ஸு மைனஸா? Love-ல வந்து ப்ளஸ்ஸு தான் ப்ரோ, மைனஸே.
என்ன பண்ணி சொல்ற?
நம்ம ஒரு கட்டத்தில் எல்லாமே பிடிச்சிருக்குன்னு ப்ளஸ்ன்னு நினைப்போம்ல, அது ஒரு கட்டத்தில் மைனஸாகவே மாறும். ஆனால் நம்ம என்னன்னா அந்த மைனஸையும் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
மைனஸ் ப்ளஸ்ஸாக மாற்றிடணுமா இல்லை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும்?
எடுத்துக்கணும், மாற்றணும்.
ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வாழ்க்கையில் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். We try to become a better person.
நான் போய் அவங்கள மாற்றணும், அவன் மைனஸாக இருக்கான் நானும் மைனஸ் ஆகி சொருகி ப்ளஸ் ஆக்கணும் அப்படின்லாம் தேவையே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு விட்டால் உண்மையாக இருந்தால் அவங்க நமக்கு உண்மையாக இருக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
உங்கள் பேர்?
மதி.
மதி. அஹ் நிலவு மாதிரி இருக்கீங்க.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நிலா மாதிரி அப்படியெல்லாம் தப்பா அட்டையர் பார்த்தெல்லாம் வந்து தப்பா முடிவு பண்ணிடாத.
அப்படி சொல்லலை, அதாவது நிலவோட அப்பியரன்ஸும் உங்களோட அப்பியரன்ஸும் ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரியா இருக்கு. அப்படியே தெரியுது.
பொண்ணுங்க கொஞ்சம் சிரிச்சு பேசினா போதுமே.
சரி சரி, நம்புறேன். என்னென்ன உருட்டுறான் பாருங்க, சொல்லுங்க.
நம்புவோம், நம்பிக்கை எல்லாமே அதானே.
நம்பிட்டேன்.
Love-ல இருக்க ப்ளஸ் மைனஸ்.
நிறைய அடி வாங்கிட்டோம் ப்ரோ. அதனால பாத்தீங்கன்னா மற்றவங்களெல்லாம் பார்த்தா காதலித்து பார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னெல்லாம் கேட்டால் காதலித்தால் பார். அதனால வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிடுவேன்.
கேட்டுக்க.
நீங்க love பண்ணிருக்கீங்களா?
நான்லாம் ம் ம்
கண்டிப்பா. சரி, அதனால தான் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ பயங்கரமாக இல்லாமல் ரெண்டே லைனில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருக்காங்க. சரி, வேற என்ன ப்ளஸ்? அதாவது இதெல்லாம் வந்து சாதிச்சிருக்கோம், எனக்கு லவ்னால இவ்வளோ கிடைச்சிருக்கு.
ஆ, ஒரு சப்போர்ட்ரு கண்டிப்பாக ஒரு பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா அது சப்போர்ட்டராக இருப்பாங்க கண்டிப்பாக. நம்ம என்ன பண்ணாலும் அம்மா அப்பா தாண்டி அவங்க நம்மளுக்கு அம்மா அப்பா செய்ய முடியாதது கூட அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது ஒரு ப்ளஸ் தான் உங்களுக்கு கேர்ள்ஸுக்கு.
ஸோ அப்போ உங்களுக்கு வேற என்ன ப்ளஸ் ப்ளஸ்ஸாக பாசிட்டிவாக நிறையா என்னென்ன கிடைச்சிருக்கு, வேற என்னெல்லாம் கிடைச்சிருக்கு?
எனக்கு ஜஸ்ட் நான் காமனாக சொல்கிறது, அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அது ப்ளஸ் தான் கண்டிப்பாக.
இல்லை, நான் என்ன நினச்சேன்னா எனக்கு அவங்க கிடைச்சதே ஒரு பாசிட்டிவ் தான், எனக்கு அவங்க தான் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி
இல்லை இல்லை, அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை.
மைனஸ்.
மைனஸ்னால் ஏன் லவ் பண்ணுறோம்னே நமக்கே தெரில, அதுதான் மைனஸு.
சரி, தெரியாமல் love பண்ணிட்டீங்க.
love தெரியாமல் லவ் பண்ணிட்டோம். ஆமாம், நம்மளை ஒரு வேலை பார்க்க விட மாட்டாங்க, ஃபோன் அடித்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ சில பேர்லாம்
இப்போ எங்கேயா நம்ம ஒரு வேலையில் இருக்கோம், என்னாண்டி வர முடியாது, நான் ஈவினிங் ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா, நீ இந்த டயத்துக்கு தான் வரணும், இந்த டயத்துக்கு நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்க மாட்டாங்க, எப்படி எப்போ வர எப்போ வர அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ஆ அதே மாதிரி தான், அதே தான் அதே தான் அதே தான் அதே தான்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இதே இப்போ அவங்க பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும்? உங்கள் குடும்பத்தில் குழப்பம் நடந்துடாது?
ஆ பார்த்தா நடக்கும். சேனல் கொஞ்சம் பார்த்து நான்
அதெல்லாம் தட்ட முடியாது.
சொல்லிட்டேன்.
இல்லை வேற என்ன மைனஸ்லாம் இருக்குது லவ் பண்ணுறதுனால? இதெல்லாம் வந்து நான் இழந்திருக்கேன் ட்ராபேக்காக இருக்கு.
லவ் பண்ணுறனால கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸை இழந்துட்டேன்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
அப்போ வந்து அது பெரிய மைனஸில் கண்டிப்பாக.
ஆமாம், பெரிய பெரிய மைனஸு. ட்ராபேக்னால் ஒரு ஒர்க்கு போயிடுச்சு அதனாண்டி.
ம்
ஏன்னா இன்டர்வியூவில் போய் உட்காந்துருந்தேன், அதனால் அந்த ஒர்க்கு போயிடுச்சு. இவ நம்மளை போட்டு தொந்தரவுப்படுத்திக்கிட்டே இருந்தனால.
ம் அப்படி இதுவாகி வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஆ
இல்லை ப்ரோ, சில பேர்லாம் வந்துட்டு பார்த்தா நார்மலாக இருப்பான் ஒரு பையன், ஒரு பொண்ணு அவனோட லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட அவனோட லெவலே மாறிடும்.
ம் ஆ அது இருக்குது.
ஸோ அவங்க தான் போய் அவனை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒருத்தனை மாற்றுறதும் ஒரு நன்மை இருக்குல்ல.
ம் அது வந்து சேஞ்ச் பண்ணுறாங்கன்றத விட சரௌண்டிங் மேட்டர்ஸ் ப்ரோ. அது பொண்ணுன்ற மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஒரு சர்க்கிளில் பசங்களோட இருக்கோம், நம்ம ஒரு கவாலி பயலோட சுற்றினோம்னா நம்மளும் கவாலி பய, என்ன தான் நீ நல்லவனாக இருந்தாலும்
பனைமரத்துக்கு கீழே நின்று பாலே குடிச்சாலும் கல்லுன்னு தான் இந்த சமூகம் நினைக்குது.
நம்ம யார் கூட இருக்கோமோ அதுதான் நம்ம சரௌண்டிங்கை நம்ம செட் பண்ணிக்கணும்.
லவ் பண்ணுறாங்க, இப்போ ஒரு சிக்ஸ் மந்த் லவ் பண்ணிட்டு பிரேக்கப் பண்ணுறாங்கல்ல, அது கரெக்டாக தப்பா? அப்படி பண்ணக்கூடாதா, பண்ணலாமா?
இல்லை, அது வந்து யதார்த்தமாக நடக்கிறது வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாம லவ்ன்றது வந்து ஜஸ்ட் எப்படினாலும் வரும். அது பேசி பழகி அதுக்கப்புறம் தான் எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அதில் அதனால தான் வருது.
அதானே உலக வழக்கம்.
வருது.
பேசி இந்த மாதிரி இருக்கனால தான்.
ஆக்சுவலாக அந்த பேசி பழகிறப்பே அவங்க யாருன்னு தெரிஞ்சுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க லவ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் அது முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போது நம்ம ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ப்ளஸஸ் மட்டும் தான் தெரியும், அந்த பொண்ணுங்களுக்குமே சரி அந்த பையனுக்குமே சரி.
அப்புறம் ஏன் பிரேக்கப் ஆகுது?
இப்போ அந்த பொண்ணு வந்து பசங்கிட்ட பேசுகிறா அப்படின்னா அது வந்து ஃபஸ்ட்டு அவனுக்கு நல்லா தான் தெரியும். அடுத்து கொஞ்ச நாள் போக போக வெறி ஆகிடும், பொசசிவ் வந்துடும். ஏய் அவன்கிட்ட எதுக்கிட்டு நீ பேசுற, அவன் கூடயே ஃபஸ்ட்டு போ அப்படி சொல்லுவான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டா பண்ணிட்டாங்க அப்படின்னா அது லாஸ்ட் வர சக்ஸஸ் ஆகும்.
Last வரைக்கும் சக்ஸஸ்.
ம்
ஸோ லவ்வில் வந்துட்டு எது இருக்குதோ அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு நிறையாவே இருக்கணும் அப்படின்னு, ட்ரஸ்ட்டும் இருக்கணும்.
கண்டிப்பாக. ம் ம் அதுதான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி பயங்கரமாக
அந்த ட்ரஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே, பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி, அது ரெண்டு பேருக்குமே இருக்கணும்.
நீங்கள் பேசும்போதே தெரியுது வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு ஒரு லவ்னால லவ்னால எல்லாருமே எல்லாம் இழந்தது கிடையாது.
ஆமாம், அடி வாழ்க்கையில் வாழ்க்கையில் நிறையா நான் அடிபட்டிருக்கேன்.
ஆனால் லவ்னால எல்லாருமே ஒரு படி முன்னாடி போயிருக்காங்க, பின்னாடி வந்திருக்காங்க,
ஆ ஆ பின்னாடி போயிட்டு நான் முன்னாடி இப்போ போய்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான்.
அதனால் ஆ.
Tag pannu அப்படின்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.
நல்லா இருந்துச்சா?